நீ இதை கேட்டா அதிஷ்ட கதவு திறக்கும். ஆதிபராசக்தி கதைக்கிறேன் கேள் மகளே, மகனே, குழந்தாய் கேள். கேட்காம செல்லாதே, கேட்காம சென்றால் கவலைப்படுவாய். உனக்கு பல பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, என்ன செய்ய போகிறாய் என்றே தெரியவில்லை. எங்க போனாலும் உனக்கு பிரச்சனையாக இருக்கின்றது. கவலைப்படாதே மகளே, இந்த அம்மனின் குழந்தாய் நீ. என்னை நம்பியவர்களை நான் ஒரு நாளும் கைவிடுவதே இல்லை. கவலைப்படாமல் நான் சொல்வதை முழுமையாக கேள் குழந்தாய். உனது அதிர்ஷ்டக் கதவு திறக்கும். உனது வீட்டை சுத்தமாக வைத்திரு, உனது மனதையும் சுத்தமாக வைத்திரு. மனதை சுத்தமாக வைத்திருப்பது எப்படி நினைக்கிறாயா குழந்தாய்? யாருடனும் சண்டை பிடிக்காதே, யாருடனும் கோவப்படாதே, அன்பு காட்டு. அனைவருக்கும் உன்னால் முடிந்த உதவியை செய். உன்னால் முடிந்த உதவி என்றால் உன்னிடம் இருப்பதெல்லாம் கொடுத்து விடு என்று நான் சொல்லவில்லை. அப்படி கொடுத்து விடாதே. தனக்கு மிஞ்சியே தானமும் தருமம் குழந்தாய், புரிந்து கொள். இந்த உலகத்தில் யாருக்கும் கஷ்டம் நிரந்தரம் இல்லை, சந்தோஷமும் நிரந்தரம் இல்லை. இரவும் பகலும் ஏன் வருகின்றது என்று நினைக்கிறாய்? மாறி மாறித்தான் வரும். அதை போலதான் துன்பமும் இன்பமும் மாறி மாறித்தான் வரும். ஒரேடியா ஒருவரும் சந்தோஷமாகவும் இருந்துவிட முடியாது, துன்பத்திலும் இருந்துவிட முடியாது. இப்படியே நீங்கள் இருந்து கொண்டிருந்தால் எப்படி? இந்த அம்மனை நம்பியவர்கள் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை. என்றும் ஆதிபராசக்தியே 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 என அழைப்பவர்களுக்கு ஒரு நாளும் துன்பம் வராது. கவலைப்படாதே குழந்தாய், உன்னை நம்பி நான் வந்திருக்கின்றேன் என நினைக்கிறாயா? என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒரு நாளும் கைவிடுவதில்லை. என்னை நம்பி வந்தவர்களுக்கு நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உனக்கு என்ன பிரச்சனை என்றாலும் இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் எழுது, ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கும். உனது ஒரு பிரச்சனையை மட்டும்தான் எழுத வேண்டும். கடவுளிடம் போய் நீ பல பிரச்சனையை சொன்னால் எப்படி உனக்கு தீர்வு கிடைக்கும்? அவரே குழம்பி விடுவார். நீ உனது ஒரு வாழ்க்கையில் நடக்கும் உனது திருமணம் தடைப்படுகின்றதா, இல்லாட்டி குழந்தை கிடைக்கவில்லையா, இல்லாவிடி உனக்கு வேலை கிடைக்கவில்லையா, இல்லாட்டி கடனா, கடன் தொல்லையா, எது பிரச்சனை? எல்லாமே பிரச்சனை என நீ சொல்லலாம். ஆனால் அதில் உனக்கு மெயினான பிரச்சனை ஒன்று தீர்ந்து விட்டால் மற்றதை நீயே தீர்த்து கொள்ளும் நிலைதான் இருக்கும் அநேகமாக. ஆகவே மெயினான பிரச்சனையை நீ எழுது. அந்த பிரச்சனைக்கு நான் தீர்வு சொல்கிறேன். அது எப்ப தீரும், அதற்கான பரிகாரம் நீ என்ன செய்ய வேண்டும், அம்மனை நீ நினைத்து எவ்வாறாக வணங்க வேண்டும் என்பதையெல்லாம் நான் சொல்லுவேன்.
ஆகவே நீ எனது இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் எழுது முழுமையாக பாரு. 10 பேருக்கு நீ பகிர்வதன் மூலமும் ஆதிபராசக்தியே சரணம், ஆதிபராசக்தியே சரணம் என, ஆதிபராசக்தியை போற்றி என கொமான் மூலம் எழுதுவதன் மூலமும் உனக்கு நல்லது நடக்கும். கவலைப்படாதே குழந்தாய், உனது அனைத்து பிரச்சனையையும் தீர்க்கத்தான் நான் இருக்கின்றேன். ஆகவே நீ கவலைப்படாமல் இரு. உனது அனைத்து பிரச்சனையும் தீரும். நீ கவலைப்படாதே. எனது அன்பு குழந்தையே, நீ எங்கு சென்றாலும் அவமானப்படுகிறாய். யாரும் எல்லாருமே உன்னை ஏமாற்றுகிறார்கள். நீ நம்பியவர்களும் உன்னை ஏமாற்றுகிறார்களே, என்ன செய்யலாம் என நினைக்கிறாய். யாரை நம்புவதென கூட உனக்கு தெரியவில்லை. என்ன செய்வது, யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது என்பது கூட உன்னால் புரியவில்லை. யாரை நம்புறது என நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றியா? எவரை நம்புவது? தனியே விடப்பட்டது போல உனக்கு உணரத் தோன்றுகிறது. சில நேரத்தில் எல்லாரும் இருக்கிறார்கள், சொந்தம் பந்தம் இருக்கிறார்கள், ஆனால் கை கொடுக்க யாரும் இல்லை. நீ தனித்து நிற்க விட்டுக்கிறாய். உன்னை லவ் பண்ணி காதலித்து கைவிட்டு விட்டார்கள் என்று நிற்கிறாய். கவலைப்படாதே, உன்னை கைவிட்டவர்களெல்லாம் கவலைப்பட வேண்டும். அப்படி என்ன நீ தப்பு செய்தாய்? என் அன்பு குழந்தாய், நீ எந்த தப்பும் செய்யவில்லை என்பதை புரிந்து கொள். உனக்காக நான் இருக்கின்றேன். என்னை சரணடைந்தவர்கள், என்னை அழைப்பவர்களுக்கு நான் என்றும் தீங்கு செய்ய மாட்டேன் என்பது உனக்கு தெரியாதா குழந்தாய்? நீ என்னையே அணைத்துக் கொண்டிருக்கும் போது உனக்கு அந்த வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றால் நீ புரிந்து கொள். அந்த வாழ்க்கை உனக்கானது அல்ல. அந்த வாழ்க்கை உன்னுடன் தொடர்ந்தால் உனக்கு அது நரகமாகும். நரகமான வேதனையை கொடுக்கும் என்பதனால் தான் நான் அதை இல்லாமல் ஆக்கினேன் என்பதை புரிந்து கொள் குழந்தாய். நரகமான வேதனையை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை எந்த தாயும் தனது மகளுக்கோ மகனுக்கோ கொடுக்க மாட்டான் குழந்தாய். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நீ செல்வதை நான் ஒரு காலமும் விரும்பவில்லை. ஆகவேதான் நான் அதை தடுத்தேன். அந்த வாழ்க்கை உனக்கு நிரந்தரமானது இல்லை என்றால் நான் நீ என்னிடம் கேட்டாலும் நான் உனக்கு பதில் சொல்ல மாட்டேன். ஏனெனில் அது உனக்கு நிரந்தரமானது இல்லை. எல்லாருடைய உன்னை கைவேறி வேறொருவருடையோ ஒருவருடையோ போய்விட்டது என்பதுதான் அர்த்தம். அதனால் தான் நான் உனக்கு பதில் போடவில்லை.
என்பதை புரிந்து கொள். நீ என்னிடம் எழுதி கேட்டுக்கூட நான் உனக்கு பதில் சொல்லவில்லை என்றால் அது உன் கையை விட்டு போய்விட்டது என்பதை புரிந்து கொள். அது வேறிடத்துக்கு சென்று விட்டது. இனி அதை இழுத்து பிடித்து நீ நரகமாக வாழப் போறியா? உனது வாழ்க்கையை அழித்துக் கொள்ளப் போறியா? உனக்கானது உனக்கானது உனக்கு என்று வந்து சேரும் உன்னையே விரும்புவது. அதையும் புரிந்து கொள். உனக்கானது எதுவுமே, அது பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, துணையாக இருந்தாலும் சரி, உன்னை விட்டு ஒரு காலமும் செல்லாது. மகளே, மகனே, புரிந்து கொள். அது உன்னை விட்டு ஒரு காலமும் போகாது என்பதை புரிந்து கொள். என்னை ஒரு மனமாக ஒரு நிலையில் இருந்து 4 தொடக்கம் 6 மணிக்கு இடையில் தியானம் செய். மனதை ஒருநிலைப்படுத்தி யோகா செய்யலாம். நிஷ்டையிலிருந்து ஆதிபராசக்தியை போற்றி, ஆதிபராசக்தியை போற்றி, ஆதிபராசக்தியை போற்றி என சொல். 4 தொடக்கம் 6 மணிக்கு பிரம்ம முகூர்த்த வேளையில் என்னை அழைப்பவர்களுக்கு வெகு விரைவில் சென்று நான் உதவுவேன். ஆனால் உனது வீடு ஒரு தூசி துணிக்கை ஒன்றுமில்லாமல் துப்புரவாக வைத்திருப்பதுடன் மற்றவர்களுடன் சண்டை போடாமல் எரிச்சல் போடாமல் அவங்க நல்லா இருக்கிறாங்க, இவங்க நல்லா இருக்கிறாங்க, நான் நல்லா இல்லை என்று நிற்காத. அவங்க நல்லா இருக்கட்டும் என்று நானும் நல்லா இருக்கணும் என்று உனக்கு நல்லது நடக்கும். மற்றவர்களுக்கு நீ போய் உதவணும் என்றில்லை, உனது காசு பணத்தை எல்லாம் கொடுக்கணும் என்றில்லை, கொடுக்கவே தேவையில்லை. மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காத மனதோடு இரு. எல்லாரும் நல்லா இருக்கட்டும், நானும் நல்லா இருக்கணும், எனது குடும்பமும் நல்லா இருக்கணும். என்னை தனது நான் நல்லா இருக்கும், நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவனை விட மற்றவர்களும் தனது சகோதரங்கள் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவனை கடவுள் நல்லா இருக்க வைப்பான். அப்படியானவர்களுக்கு சோதனை வந்தாலும் அவங்களுக்கு வந்தது தலைக்கு வந்தது தலப்பாடன் சொல்ல வைத்து காப்பாற்றி விடுவான். அந்த சோதனை கூட அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வைக்கப்பட்ட சோதனையே எளிய அவர்களை அழிப்பதற்கான சோதனை இல்லை என்பதை புரிந்து கொள் குழந்தாய், மகளாய், மகனே. இது ஆதிபராசக்தி உன்னை வாழ்க்கையில் மேலே மேலே நீ ஏற வேண்டும் என்பதற்காக வைக்கப்படும் சோதனையே ஒழிய வேறு எதுவும் இல்லை. ஆதிபராசக்தி போற்றி, ஆதிபராசக்தி போற்றி என்று நீ தினமும் சொல்லுவது மட்டுமே 108 தரம் எழுது. இந்த கொமாண்டில் ஆதிபராசக்தி போற்றி, ஆதிபராசக்தி போற்றி என்று எழுதிட்டு உனக்கான பிரச்சனையும் எழுது. முழுமையாக கேட்டு ஒரு 10 பேருக்காக குறைஞ்சது 10 பேருக்காக பகிர். உனது பிரச்சனை வெகு விரைவில் தீரும். இது உண்மை, நடக்கும்.
இது ஆதிபராசக்தியின் வாக்கு. ஒரு நாளும் பலிக்காது. நம்பினோர் ஒரு நாளும் கைவிடப்படார். ஆதிபராசக்தியை நம்பியோர் ஒரு நாளும் கைவிடப்படார் என்பதை புரிந்து கொள் குழந்தாய். ஆதிபராசக்தியை நம்பியோர் ஒரு நாளும் கைவிடப்படார். இந்த பதிவை முழுமையாக பார்த்து 10 பேருக்கு பகிர்வதுடன் குமான் ஆதிபராசக்தி போற்றி ஆதிபராசக்தி போற்றி என்று எழுதுவோருக்கு இதையும் தினமும் ஆதிபராசக்தியை அழைத்துக் கொண்டு மனச்சுத்தத்துடனும் வீடு சுத்தத்துடனும் சுற்று சுத்தத்துடனும் இருப்பவர்களுக்கு, மனதை சுத்தமாக வைத்துக் கொண்டு அனைவரிடமும் அன்பு காட்டுபவர்களுக்கு ஆதிபராசக்தி தினமும் உதவி செய்வார். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உதவி செய்வார். சோதனையும் வைப்பார். அது அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கே ஒழிய அவர்களை அழிப்பதற்கு இல்லை என்பதை புரிந்து கொள் மகளே, மகனே. ஆதிபராசக்தியை சரணம் அடையுங்கள். ஆதிபராசக்தி போற்றி. ஆதிபராசக்தி தாய் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஆதிபராசக்தியே சரணம். ஆதிபராசக்தி போற்றி. ஆதிபராசக்தியை நம்பியோர் ஒரு நாளும் கைவிடப்படார்.